Under Dravidian model, has also successfully implemented the Chief Minister's Breakfast Scheme in government and government-aided primary schools. Through the Kalaignar Magalir Urimai Thittam, women are being provided a monthly entitlement of rupees thousand as a recognition of their rights. Innovative initiatives like Naan Mudhalvan have drawn the attention of not only other Indian states but also of countries around the world towards Tamil Nadu's progressive model. Lakhs of students have benefited from Naan Mudhalvan scheme, gaining access to higher education and employment opportunities.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுதந்திர தின விழாவில் பங்கேற்பதற்காக கோட்டை கொத்தளம் நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். சுயமரியாதை, சமூக நீதி, பகுத்தறிவு, மொழி உரிமை, மாநில சுயாட்சி போன்றவற்றை உள்ளடக்கிய நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக திகழ்கிறது. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு என்பதின் இலக்கணமாய் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் ஒப்பற்ற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். போர் நினைவு சின்னம் அருகே ஆய்வாளர் திரு ராஜா, மாநகர ஆயுதப்படை சென்னை அவர்களின் தலைமையில் மோட்டார் வாகனங்கள் புடைசூழ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Ladies and gentlemen, we welcome the Honorable Chief Minister of Tamil Nadu, who is here to take part in the Republic Day celebration. The ceremonial piloting and outriding motorcade to the Honorable Chief Minister of Tamil Nadu is headed by Inspector Raja, Armed Reserve Police, Chennai.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புனித ஜார்ஜ் கோட்டையை நோக்கி விழா நிகழ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
Ladies and gentlemen, the Honorable Chief Minister of Tamil Nadu is en route to Fort Saint George to participate in the Independence Day celebrations.
எல்லோருக்கும் எல்லாம் என எண்ணம் வைத்து சமூக நீதியே சம நீதி என்ற சமத்துவம் பேணி தமிழ்நாடு பெரிது, தமிழ்நாடு சட்டமன்றம் பெரிது என உச்சநீதிமன்றத்தில் உரிமை வென்று காட்டி ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை இலக்காக்கி இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
Tamil Nadu அரசின் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார்கள். முப்படை அலுவலர்களையும் காவல்துறை அலுவலர்களையும் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்கள்.
We welcome the Honorable Chief Minister of Tamil Nadu who has arrived to participate in the Independence Day celebrations.
தென்னிந்திய பகுதிகளின் தலைமை படைத்தலைவர் lieutenant general V Srihari A V S M S C S M அவர்கள், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரியர் அட்மிரல் திரு சதீஷ் எம் ஷெனாய் என் எம் அவர்கள், வான்படை அதிகாரி ஏர் கமாண்டர் திரு டபன் சர்மா அவர்கள், கமாண்டர் கடலோர காவல்படை எண் ஐந்து deputy inspector general Balakrishnan Murugan T M அவர்கள், காவல்துறை தலைமை இயக்குநர் காவல்படை தலைவர் திரு சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சட்டம் ஒழுங்கு திரு எஸ் டேவிட்சன் தேவாசிர்வாதம் ஐபிஎஸ் அவர்கள், கூடுதல் காவல்துறை இயக்குநர் சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் வழங்கும் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is now accepting the ceremonial salute.